Hi friends, welcome to Namma Veedu Builders. இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டு வீடு ப்ராஜெக்ட்டு. இதில் ஒரு வீடு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஆகிடுச்சு, இன்னும் ஒரு வீடு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட லேண்டு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட். பில்டப் area பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். நல்ல ஒரு அழகான டிசைனில் எலிவேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் அமைச்சு மெட்டல் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த லேண்டில் வடக்கு பார்த்தபடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே போர்ட்டிகோ. இந்த போர்ட்டிகோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினேழுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். ஃப்ளோருக்கு பார்க்கிங் டைல்ஸும் வாலில் பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டைல்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். சீலிங்கில் நாலு கார்னர்லேயும் ஸ்பாட்லைட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு ரெடியாக இருக்குது. மோர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது இபி. இபிக்கு பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோருக்கு பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வாசகால் பொறுத்த வரைக்குமே டீக் தான். டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே ஹால். இந்த ஹாலோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறரைக்கு பதினஞ்சுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் டிசைனில் gypsum board false ceiling decoration work பண்ணி ஸ்பாட்லைட் ஸ்ட்ரிப் லைட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம வீடு பில்டர் சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாலுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா gypsum board false ceiling decoration work பண்ணி கொடுத்துருக்கோம். லேப்டன் ஸ்லாப்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஏழுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். லேப்டன் ஸ்லாப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன். இந்த கிச்சனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஆறுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடைக்கு பார்த்தீங்கன்னா கிரைனைட்டில் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே மாடலர் கிச்சன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மோர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓப்பன் டெரஸ் போகக்கூடிய ஸ்டேர் கேஸ். ஸ்டெப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா டைல்ஸில் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹேண்டில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு ரெடியாக இருக்குது. மோர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நன்றி.